அடுத்த நிகழ்வாக தங்க விருது வழங்கும் வைபவம் இப்பொழுது இடம்பெற இருக்கின்றது. கல்வித்துறையிலே பழைய மாணவர்களுக்கான தங்க விருது வழங்கும் வைபவம் இப்பொழுது இடம்பெற இருப்பதால் இதனை தொகுத்து வழங்குவதற்காக ரவி மாஸ்டர் அவர்கள் வருவார்கள்.
முதலாவது கல்விக்குரிய தங்க விருது. மிகவும் கடினமான ஒரு விடயம் இது. என்னிடம் கல்வி பயின்று பயின்று இப்பொழுது பழைய மாணவர்களாக இருக்கக்கூடிய பல மாணவர்கள் பல்கலைக்கழகங்களிலும் பல்கலைக்கழகங்களை முடித்து வெளியேறியும் இருக்கின்றார்கள். பொதுவாக நான் பல்கலைக்கழகங்களில் படித்துக் கொண்டிருக்கின்ற அல்லது படித்து முடித்த மாணவர்களுக்கு தான் பழைய மாணவர்களில் கல்விக்குரிய இந்த தங்க விருதானது வழங்கப்படுவது வழமை. ஆனால் இந்த வருடம் ஒரு மாணவி, என்னிடம் கல்வி பயின்ற ஒரு மாணவி சன்விகாவில், நான் நினைக்கின்றேன் அந்த மாணவி பத்தாம் வகுப்பு வரைக்கும் கல்வி பயின்றிருப்பார் என்று நான் நினைக்கின்றேன். ஆனால் அந்த வீதரகோண ஸ்டார்ட் பண்ணும் பொழுது அங்கே இருந்திருக்கக்கூடிய நாலு மாணவர்களில் அந்த நாலு மாணவர்களில் மூன்று மாணவர்கள் வேறு வேறு கணித துறைகளில் அவர்கள் பிரிந்து சென்றதனால் அந்த மாணவியினால் தொடர முடியாமல் போய்விட்டது என்னிடம் கணித பாடத்தை. அப்பொழுது அந்த மாணவி வந்து என்னிடம் கேட்டிருந்தார், நான் உங்களிடம் தனியாக என்றாலும் பரவாயில்லை மாஸ்டர், எனக்கு தொடர்ந்து கணிதத்தை எனக்கு கற்பித்து தருவீர்களா என்று அந்த மாணவி கேட்டிருந்தார். ஆனால் நான் அந்த மாணவிக்கு சொல்லியிருந்தேன், தனியாக ஒரு ஆளுக்கென்று சொல்லி ஒரு வகுப்பை நான் தொடங்கி நடத்துவது இல்லை, எனவே தனியாக உங்களுக்கு வகுப்பு எடுக்க முடியாது என்று சொல்லி நான் அந்த மாணவிக்கு சொல்லி அனுப்பியிருந்தேன். ஆனால் அந்த மாணவியோ விடாப்பிடியாக தான் எப்படியாவது படித்து அந்த கல்வியில் முன்னேறி காட்ட வேண்டும் என்பதற்காக தன்னுடைய நண்பருடன் கூட சேர்ந்து உதவியை பெற்று விடாமுயற்சியாக கணித பாடத்தையும் ஏனைய பாடங்களையும் கற்று பல்கலைக்கழகத்துக்குள் நுழையக்கூடிய அனைத்து தகுதியையும் பெற்று அந்த மாணவி இருந்த வேளையில் அந்த மாணவிக்கு தற்செயலாக இங்கே நோர்வேயிலே வதிவிட அனுமதி மறுக்கப்பட்டது. அதனால் அந்த மாணவியினால் பல்கலைக்கழகத்துக்குள் நுழைய முடியாமல் இருந்தது. தற்சமயம் அந்த மாணவி தொடர்ந்தும் பல போராட்டங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார். மீண்டும் தான் அந்த பல்கலைக்கழகத்துக்குள் நுழைந்து தான் அந்த படிப்பில் சாதனை படைக்க வேண்டும் என்பதில் மிக ஆர்வமாக இருக்கக்கூடிய ஒரு மாணவி. உண்மையிலே அந்த மாணவிக்கு நான் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு முதல் எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் ஒருவன் வீட்டுக்கு நான் சென்றிருந்தேன். அந்த மாணவியை நான் வந்து இப்போ ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முதல் ஒரு ஒரு ப்ரோக்ராம் ஒன்றில், ஒரு நிகழ்ச்சி ஒன்றில் நான் சந்திக்கும் பொழுது அந்த மாணவி முன்னின்று அந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருந்தார் சன்விகாவில்.
அப்ப நான் அந்த என்னுடைய நண்பர் வீட்டில் நான் கேட்டிருந்தேன், இந்த மாணவி இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று கேட்ட பொழுது, இவ்வாறு அந்த பிள்ளைக்கு விசா மறுக்கப்பட்டதினால் பல்கலைக்கழகத்துக்குள் நுழைய முடியாமல் போய்விட்டது. அந்த பிள்ளை மிகவும் கடினமாக கஷ்டப்பட்டு வேலை செய்து மீண்டும் படிக்கிறதுக்காக கடின கஷ்டப்பட்டு இருப்பதாக எனக்கு தகவல் கிடைத்தது. அந்த மாணவியை தொடர்பு கொண்டு நான் கேட்ட பொழுது அந்த மாணவி எனக்கு சொன்ன ஒரே வார்த்தை, மாஸ்டர், எனக்கு லேகையாக வர வேண்டிய விருப்பம் எனக்கு மிகவும் அதீதமாக இருக்கின்றது, அதற்குரிய அனைத்து புள்ளிகளும் என்னிடம் இருக்கின்றது. நான் நினைத்தால் அந்த பிள்ளைக்கு அந்த விசா மட்டும் கிடைத்திருக்குமாக இருந்தால் அந்த பிள்ளை நோர்வேயிலேயோ அல்லது வெளிநாட்டிலேயோ போய் கண்டிப்பாக அந்த பிள்ளை ஒரு லேகையாக இன்றைக்கு ரெண்டு அல்லது மூன்றாவது வருடங்களில் படித்துக் கொண்டிருக்க வேண்டிய அந்த பிள்ளைக்கு இன்றைக்கு விசா மறுப்புனால மறுப்பு இருந்ததனால அதை தொடர முடியாமல் இருந்தது. எனவே அந்த பிள்ளைக்கு இந்த தங்க விருதை கொடுப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இதில் எனக்கு கவலைக்குரிய விடயம், அந்த பிள்ளைக்கு நான் தொடர்ந்து வகுப்பெடுக்க முடியாமல் போனதிட்டும் நான் இதில் மனம் வருந்துகின்றேன். அந்த தங்க விருதுக்கு நான் அழைக்க இருப்பது அபி. நான் உங்களுடைய போன் ஆவண எத்தனை ஆவணம் வந்திருக்கா சொல்லுங்க. அபி, எங்கே உங்கள் பலத்த கரகோஷம் இந்த பிள்ளைக்கு? அபி, உங்களுடைய அப்பாட பேர் சொல்லுங்க.
வணக்கம், எனது பேர் அஹ், அபிநயா துளசிநாதன். நன்றி மாஸ்டர், கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அஹ், மாஸ்டர் நிறைய உதவி செஞ்சிருக்கிறார். அஹ், மாஸ்டர் இல்லாம நான் மேத்ஸில் வந்து கண்டிப்பா மார்க்ஸ் எடுத்திருக்க முடியாது. அஹ், நான் வந்து தொடக்கத்துல வந்து சரியான டோலியா இருந்தேன் நான் மேத்ஸில். மாஸ்டர்கிட்ட போன பிறகு வந்து jeg fikk bra karakter.
அபியினுடைய அம்மா அண்ணா அவைகளை என்றால் தங்க விருது பெறும் நிகழ்ச்சியானது பிள்ளைகளுடைய பெற்றோர்கள் அம்மா இல்லாட்டி அப்பா குறைந்தபட்சம் இருக்க வேண்டும். வந்திருக்கு இரு நீங்க கூப்பிடுங்க. அண்ணா அண்ணா வந்திருக்கிறாரா? அண்ணா.
அண்ணா மேலேக்கு வரட்டுமா?
அதாவது வந்து ஒரு குடும்பத்தில் வந்து தாய் இல்லை என்றால் சகோதரி, தந்தை இல்லை என்றால் சகோதரன் இருப்பார்கள். எனவே தந்தைக்கு ஈடாக அந்த சகோதரன் இங்கே மேடைக்கு வருகின்றார். இந்த விருதை எடுத்து வழங்குவதற்காக இங்கே தொடர்ந்து மூன்று தடவைகள் தொடர்ந்து மூன்று தடவைகள் பரீட்சையில் மூன்று வருடங்கள் தொடர்ந்து பரீட்சையில் முதலாம் இடத்தில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாணவனை நான் இங்கே அழைக்கின்றேன். அவர் சந்தோஷ் அவர்களை இங்கே அழைக்கின்றேன். சந்தோஷ் சந்தோஷ் இந்த விருதை எடுத்து கொடுங்கோ.
தருவினமா துகோ நேம் ஸோ give blomster til jenta. Så gitt til han. நீங்க அந்த அண்ணாட்ட கொடுக்கணும், எடுத்து அண்ணாட்ட கொடு, அவர்கிட்ட கொடுக்கணும் கிஃப்ட். நீங்க அவ கட்டி விடுங்க. நீங்க போங்க. Ribm முன்னுக்கு இருக்கிற மாதிரி திருப்பி விடுங்க, முன்னுக்கு திருப்பி விடுங்க.
மாத்தி கட்டிட்டு நினைக்கிறேன்.
மாற்றி கட்டிட்டு ரெண்டு ஏக்கரன். சரி, ஓகே, கீழே போய் திருப்போங்க. ஓகே, நன்றி பிள்ளை, நன்றி.
ஓகே.
தக்.